அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து லாட்ரி யோகம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்குதா, அடுத்தவர்களுடைய சொத்தை அனுபவிப்பதற்கு ஒரு நமக்கு விதி இருக்குதா அப்படிங்கிற ஒரு சாட்டான வழி வந்து ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்தவர்களுடைய சொத்தை வந்து நாம் அனுபவிப்பதற்கு விதி இருக்கிறதா? அது வந்து அந்த அடுத்தவர்களுடைய சொத்து என்பது வந்து என்ன சொன்னான்னா, அது கர்மாவினால் வந்ததாக இருக்கக்கூடாது, கர்மாவினால் வந்ததாக இருக்கக்கூடாது. அப்போ நம்ம அந்த கர்மாவில் வராத சொத்தை அனுபவிக்கலாம். அந்த கர்மா என்று சொல்லி வந்துவிட்டது என்று சொன்னால் அது வந்து சந்ததிகளை பாதிக்கும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, பிள்ளை இல்லாத சொத்தை வந்து அது இலவசமாக கொடுத்தாலும் வாங்காதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒருத்தருக்கு லாட்ரி யோகம் வேணும், லாட்ரி யோகம் வேணும் அப்படின்னா என்ன செய், எந்த கிரக எந்த கிரகம் யார் நட்சத்திரத்தில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் இருக்குது. இது லாட்ரி யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த லாட்ரி யோகத்திற்குண்டான கிரகம் கோச்சார ரீதியாக எந்த நட்சத்திரத்தில் போய் இருக்கும்போது நம்ம லாட்ரி டிக்கெட் வாங்கணும் அப்படிங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்க, செவ்வாயுடைய நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரத்தில் புதன் இருக்க லாட்ரி அடிக்கும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இயற்கையாகவே புதன் இருக்க லாட்ரி யோகம் அடிக்கும். அவருக்கு அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னால் அதை வந்து கொண்டு வந்துடும். சரி, இல்லாதவங்க என்ன செய்கிறது இல்லாதவங்க என்ன செய்கிறது அப்படின்னா, செவ்வாயுடைய நட்சத்திரத்திற்கு எப்படி வந்து இந்த மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்திற்கு வருஷத்தில் வந்து என்ன சொன்னோன்னா, இந்த புதன் வந்து ஒரு மாத கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த கோச்சார ரீதியாக கோச்சார ரீதியாக இதில் எந்த இடத்துல வந்து என்ன சொன்னோன்னா உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு, ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று கட்டங்களில் உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று கட்டங்களில் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் வந்து இருந்து அந்த இடத்திற்கு வந்து புதன் மூவாகி வருகின்ற காலம் கரெக்டாக வாங்குங்க. எப்படி இருந்தாலும் அடிச்சிடும், எப்படி இருந்தாலும் உறுதியாக அடிச்சிடும். அப்போ செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தால்தான் லாட்ரி யோகம், இது உண்மை. ஆனால் அந்த அந்த யோகத்தை வந்து நம்ம பெறுவதற்கு நம்ம லக்கண ரீதியாக ரெண்டாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ உங்களுக்கு செவ்வாயோடைய நட்சத்திரம் இருந்து அதில் புதன் மூவாகி போகின்ற காலம் நீங்கள் பயன்படுத்தினால் நூறு பெர்சன்ட் ஏதாவது வந்து கண்டிப்பாக லாட்ரி யோகம் வரும். இது ஒரு சூத்திரம்தான். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா, புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து செவ்வாய் இருக்கு. புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து செவ்வாய் இருக்க அடுத்த ஒரு சொத்தை இவர்கள் அனுபவிப்பாங்க. இது உயிர்காரகமாக இருந்தாலும் சரிதான், பொருள்காரகமாக இருந்தாலும் சரிதான். கொஞ்சம் விவரமானவங்க இதை புரிஞ்சுக்கிடுவீங்க. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் அடுத்தவர்கள் சொத்தை அனுபவிப்பதற்குண்டான இவர்களுக்கு சந்தர்ப்பம் இயற்கையாகவே வந்துடும். அது உயிர்காரகமாக இருந்தாலும் நீங்கள் அனுபவிக்கத்தான் போகிறீங்க. பொருள்காரகமாக இருந்தாலும் அந்த ஆதிபத்தியம் உங்களுக்கு வரும். அது உங்களுடைய மனோநிலையில் வந்து பாவம் புண்ணியம் நல்லது கெட்டதெல்லாம் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்த்து இறங்குங்க. இதில் நூறு பெர்சன்ட் வந்து அது அந்த கர்மாவே உங்களுக்கு பண்ண வைக்கும். நூறு பெர்சன்ட் அந்த கர்மாவில் வந்து நீங்கள் மாட்டுவீங்க. அது இனிப்பு போன்ற விஷம் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுகிறது. ஆனால் கர்மா உங்களை விடுமா அப்படின்னா நூறு பெர்சன்ட் விடாது. நூறு பெர்சன்ட் கண்டிப்பாக விடாது. அப்போ புதன் நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்க அடுத்தவன் சொத்தை அனுப்புவான். ஓரளவு எல்லாத்துக்கும் புரியும். லாட்ரி யோகம் என்பது செவ்வாய் நட்சத்திரத்தில் புதன் இருக்க அந்த யோகம் அடிக்கும். கோச்சார ரீதியாக வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய கட்டங்களுக்கு இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினோராவது கட்டங்களில் உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றில் செவ்வாயுடைய நட்சத்திரம் வந்து அதில் புதன் மூவ் ஆகும்போது அந்த காலத்தில் வந்து இந்த லாட்ரி யோகம் வரும். அதை நம்ம பயன்படுத்திங்க. அதை இருக்கிறவங்களுக்கு ஸ்டாண்டர்டு, இல்லாதவங்களுக்கு பயன்படுத்தணும். அதை கணக்கு பண்ணிக்கிடுங்க. இது வந்து என்ன சொல்கிறான்னா, செவ்வாய் புதனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்க பிறந்தவன் அடுத்தவன் சொத்தை ஆரம்பம் அடுத்தவன் சொத்தை அனுபவிப்பான். அது உயிர்காரகத்திலையும் வேலை செய்யும், பொருள்காரகத்திலையும் வேலை செய்யும். உயிர்காரகத்திலையும் வேலை செய்யும், பொருள்காரகத்திலையும் வேலை செய்யும். அப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது நூறு பெர்சன்ட் வேலை செய்யுமான்னு நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். அந்த காலத்தையும் சந்தர்ப்பத்தையும் வந்து என்ன சொன்னான்னா அது நமக்கு வந்து பின்னாடி கர்ம வினைகளை பின்னாடி குழந்தைகளுக்கு நாம் சேமித்து வைத்துட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறத மனதில் கொண்டு செயல்படுங்க. இதெல்லாம் நூறு பெர்சன்ட் ஜோதிடத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ளது, உண்மைதான். இது ஒரு ஜோதிடத்தில் இருக்கிற பெரிய ரகசியம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, சனி நட்சத்திரத்தில் வந்து புதன், சனியோடைய நட்சத்திரத்தில் புதன், புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருந்துச்சுன்னா தொழில் சிறப்பாக ஓடும். சனியோடைய நட்சத்திரத்தில் புதனோ புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து சனியோ இருக்க ஒரு மனிதன் பிறந்தால் அவனுக்கு தொழில் நன்ற சிறப்பாக ஓடும். சனிங்கிறது வந்து காலபுருஷனுடைய பத்தாம் வீடு, புதன் என்பது காலபுருஷனுடைய ஆறாம் வீடு. அப்போ பத்தாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டுக்குடையவனுடைய நட்சத்திரத்திலும், ஆறாம் வீட்டுக்குடையவன் பத்தாம் வீடு பத்தாம் வீட்டுக்குடைய நட்சத்திரத்தில் வந்து இருப்பது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லாயிருக்கும். அதனால் இந்த பத்து ஆறு என்று சொல்லக்கூடியது என்ன சொல்கிறான்னா வந்து தொழிலுக்கு சிறப்பு. அப்போ எப்பயுமே வந்து இந்த சனியும் புதனும் வந்து என்ன சொன்னான்னா அழிகிரகங்கள். சனியும் புதனும் அழிகிரகங்கள். அந்த அழிகிரகங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த அழிகளுக்கு அழிகளுக்கு உண்டான அந்த சகோதரிகள் நம்மகிட்ட வரும்போது என்ன சொன்னால் இந்த ரெண்டு கையை தட்டிக்கிட்டு தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பணம் கேட்பாங்க. அப்போ எந்த ஒரு மனிதன் இந்த அழிகளை வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து கேலி பண்ணக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது, அது நம்ம தொழிலை பாதிச்சிடும். அப்போ சனி புதன் இரண்டும் அழி நட்சத்திரம். சனி ஆணலி, சனி வந்து ஆணலி, புதன் வந்து என்ன சொன்னா பெண்ணலி. எனவே அலிகள் இரண்டு கை தட்டித்தான் வந்து என்ன சொன்னால் சன்மானம் கேட்பேன். ஏன்னா அவர்களை துவேஷம் செய்யக்கூடாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எப்பயுமே இதெல்லாம் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கும்போது சில பேருக்கு வந்து தொழில் நல்லா ஓடும், சில நேரங்களில் நல்லா இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் இந்த சனி நட்சத்திரத்தில் புதனும் புதன் நட்சத்திரத்தில் சனி இருக்கு இருப்பது வந்து என்ன சொன்னான்னா அவர்களுக்கு இயற்கை கொடுத்த கொடை.
அப்போ அந்த இயற்கை கொடுத்த கொடை அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கோச்சார ரீதியாக சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து புதன் வருகின்ற காலமும் புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து சனி வருகின்ற காலமும் கொஞ்சம் தொழில் மேன்மை இருக்கும். ஏன்னா அது பத்தாம் இடத்தோடு சம்மந்தப்படணும், இல்லைன்னா ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்படணும். அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துரும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னால் நல்ல நல்ல அற்புதமான விதிகள். ரொம்ப ஷார்ட்டாக டக்கு டக்குன்னு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பலன் சொல்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஜோதிடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எப்பயுமே ஜோதிடம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அது ஒரு கடல் மாதிரி, எந்த ரூபத்தில் வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுக்க தெரியணும். முதல் மெயின் என்ன சொன்னால் வந்தவர்கள் நீங்கள் என்ன படித்திருந்தாலும் சரிதான், நீங்கள் படிக்கலைனாலும் சரிதான், நீங்கள் சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த சொல்கிறது கரெக்டாக இல்லை அப்படின்னா வந்து ஒரு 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 பிரச்சனை நடந்திருக்குன்னா அந்த பிரச்சனையை வந்து என்ன சொன்னோன்னா நம்ம ஜாதக ரீதியாக அவர்களுக்கு என்ன காரணத்தினால் நடந்ததுங்கிறத எடுத்து சொல்லுவதற்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய முடியாது. அப்போ ஜோதிடத்தை வந்து என்ன சொன்னாங்க நிறையா வந்து என்ன சொன்னான்னா நல்லா படிக்கணும். படிப்பதை விட சொல்கிற இடத்துல வந்து போய் உட்காந்து சோதிடம் ஒரு பெரியவங்க சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா அவங்ககிட்ட வந்து நம்ம பழக்கம் வச்சு கொஞ்சம் நேரம் வந்து என்ன சொன்னோன்னா அவங்க சொல்கிறத பார்க்குற மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்கிடணும். அது எல்லாம் வந்து என்ன சொன்னால் நமக்கு வந்து என்ன சொன்னால் ரொம்ப ஒரு இன்புட்டு அழகாக அழகாக கிடைக்கும். அப்படிலாம் வந்து நாங்கள் வந்து ஜோதிடம் எங்கள் குருநாதர் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஓரத்தில் அங்கிட்ட தள்ளி உட்காந்துருப்போம். தள்ளி உட்காந்துட்டு என்ன சொன்னால் அவர் சொல்ல சொல்ல அப்படியே வந்து இன்னொருத்தருக்கு சொல்ல சொல்ல கேட்டுகிட்டே இருப்போம். எப்படிடா திடீர்னு வந்து என்ன சொன்னால் ஜாதகத்தை உங்களுக்கு ரெண்டு தாரமா, உங்கள் வீட்டில் ரெண்டு தாரம் யார் பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்பார். எப்படி அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து அதற்கு பின்னாடி ஒரு காலத்தில் அவர் விளக்கம் சொன்னார். அது ஒரு ஒரு மைண்டில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆஃப் ஒரு இது இருக்குது. எல்லோரும் நீங்கள் நினைக்கிறீங்க காதில் வந்து பேசும் அது பேசும் அப்படிங்களா. இந்த காதில் வந்து பேசுகிறது அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லோரும் சும்மா ஒரு ஹம்பக்கா சொல்கிறாங்க. உங்களுடைய இருதயத்துக்குள்ளே வந்து ஒன்று உதயமாகும், உங்களுடைய மூளையில் வந்து ஒன்று பளிச்சுன்னு அடிக்கும். இதற்கு நீங்கள் வந்து நிறையா மக்கள் நான் ஒன்று சொல்கிறேன், எனக்கு பழிக்கலை, எனக்கு நீங்கள் சொன்னது பழிக்கலை, நடக்கலை அப்படின்னு சில பேர் வந்து என்ன சொன்னான்னா வருவாங்க.
வருவாங்கன்னா நீங்கள் முதல்ல வந்து குருவை மதித்து வந்து ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அவர் கிடக்கார் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அங்கே வேலை செய்யாது. அதே சமயத்தில் ஒரு இது ஒரு நாம் வந்து ஒரு விஷயத்தில் வந்து சக்ஸஸ் ஆக இருக்கணும்னா முதல் நித்திய நடைமுறைகள் என்பது இருக்கிறது. ஒரு ஜோதிடர் என்று சொல்லக்கூடியவர்களும் ஆன்மீகவாதிகளும் நித்திய நடைமுறைகளை கடைப்பிடிக்கணும். இந்த நித்திய நடைமுறைகள் என்பது நாடி சுத்தம் பண்ணணும், பிராணாயாமம் பண்ணணும், டெய்லி இரநூத்தி பதினாறு மந்திரம் சொல்லணும். நித்திய நாமம் நாடி சுத்தம் பண்ணணும், பிராணாயாமம் பண்ணணும், இரநூத்தி பதினாறு மந்திரம் வந்து கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ஒரு நாளைக்கு மூச்சு காற்று வந்து இருபத்தோராயிரத்தி அறநூறு. இந்த இருபத்தோராயிரத்தி அறநூறுக்கு இரநூத்தி பதினாறு மந்திரம் டெய்லி சொல்லி ஆகணும். மூணாச்சா? எப்படி இருந்தாலும் என்ன சொல்லலாம்னா ஒரு தியானம் ஒரு அரை மணி நேரம்னாலும் பண்ணணும். இது இல்லாமல் எந்த தெய்வமும் உங்கள் கிட்டத்தில் வராது. நீங்கள் நினைத்து கொள்ளலாம். நிறைய பேர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு ஒரு வாங்கிட்டு போயிருப்பாங்க. வாங்கிட்டு போயிட்டுன்னு சார் சிலது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நம்மளே வந்து இரிட்டேஷன் பண்ணுவாங்க. அப்போ பொறுமையாக இருந்தீர்கள் என்று சொன்னால் கடவுளையும் காணலாம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்படி காண முடியவில்லை என்று சொன்னாலும் உணர்தலுக்குண்டான ஒரு அமைப்பு நமக்கு வரும். அதனால் ஜோதிடம் வந்து எளிமையானதல்ல, கடல் போன்றது. அந்த கடலில் வந்து நமக்கு எங்கேயாவது நல்ல தண்ணீர் இருக்கிறதா என்பதை நாம் தேடணும். அதற்கு நமக்கு பூர்வ புண்ணியம் வந்து நல்லா ஒத்துழைக்கணும். சும்மா வந்து எதுவுமே ஈஸி கிடையாது. அதனால் பதவி பூர்வ புண்ணியனாம் அப்படின்னு ஏன் சொன்னால் சும்மா விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலாம். அதனால் இது ஒரு ஜோதிட அற்புதமான ரகசியம். இதை பயன்படுத்துங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கும் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.